பரலோகத்தில் வீற்றிருக்கிற கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இயேசு கிறிஸ்து சிலுவையில தொங்கிக் கொண்டிருக்கும் போது அவர் பேசிய 7 வார்த்தைகளும் முக்கியத்துவம் வாய்ந்தவை. அதில் மறைந்திருக்கும் அர்த்தங்களை சுருக்கமாய் பார்ப்போமா? முதல் வார்த்தை, பிதாவே இவர்களுக்கு மன்னியும். தன்னோட கடைசி நிமிடங்கள்ல கூட தேவன் அவரை அடித்து சிலுவையில அறைந்த மக்களை மன்னிக்கும்படி பிதா கிட்ட வேண்டுதல் செஞ்சாரு. அவர்கள் செய்த பாவத்துக்கு என்ன தண்டனை கிடைக்கும்னு இயேசுவுக்கு தெரியும். அந்த பாவத்தின் தண்டனையோட வலி தெரிஞ்சதுனாலதான் பிதாவே இவர்களை மன்னியும்னு இயேசு சொன்னாரு. இரண்டாவது வார்த்தை, இன்னைக்கு நீ என்னோடு கூட பரதீசில் இருப்பாய். சில நேரங்கள்ல தேவன் நமக்கு கொடுக்கிற பல வாய்ப்புகளை நாம தவற விடுறோம். அதோட வலி என்னன்னு இயேசுவுக்கு தெரியும். அதனாலதான் தன்னை நோக்கி கடைசி நிமிஷத்துல வேண்டுதல் செய்த கள்ளனை பார்த்து தேவன் நீ என்னோடு கூட பரதீசில் இருப்பாய்ன்னு சொன்னாரு. மூன்றாவது வார்த்தை, அதோ உன் தாய், அதோ உன் மகன். இந்த உலகத்துல ரொம்ப கொடுமையான வலி எது தெரியுமா? தனிமை. அந்த தனிமையின் வலியை பற்றி இயேசுவுக்கு நல்லா தெரியும். இயேசு பரலோகத்திற்கு போன பிறகு தன்னுடைய தாய் அந்த வலிய அனுபவிக்க கூடாதுன்னு தான் இயேசு இந்த வார்த்தையை சொல்லி தன்னோட தாய தனக்கு அன்பான சீஷனிடத்துல ஒப்படைச்சாரு. நான்காவது வார்த்தை, ஏலி ஏலி லாமா சபக்தானி. இந்த வார்த்தையோட அர்த்தம், என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்? இது ஒரு தத்தளிப்பின் வார்த்தை. சங்கீதம் 22:11 பார்க்கும்போது அருகில் இருந்தவர் நமக்காக தூரமானார்னு பார்க்கிறோம். நம்மள தேவன் கிட்ட சேர்க்க இயேசு கைவிடப்பட்ட நிலைமையில இருந்தாரு. அவர் பாவம் இல்லாதவரா இருந்தும் நமக்காக பாவமானாரு. கைவிடப்பட்டவர்களுடைய வலி என்னன்னு இயேசுவுக்கு தெரிஞ்சதால இந்த வார்த்தைய அவர் சொன்னார்னு நாம அறியலாம். ஐந்தாவது வார்த்தை, நான் தாகமாயிருக்கிறேன். இயேசு சிலுவையில தொங்கிக் கொண்டிருக்கும் போது மாம்ச தாகமும் அவருக்கு இருந்துச்சு. ஆனால் அதையும் தாண்டி ஆவிக்குரிய தாகம் அவருக்கு இருந்துச்சு. இந்த ஆவிக்குரிய தாகம் என்ன தெரியுமா? எல்லோரும் ரட்சிக்கப்படணும், எல்லோரும் பரலோக ராஜ்யத்தை சொந்தப்படுத்தணுங்கிறது தான். ரட்சிப்படையாம இருக்கிற ஜனங்களை குறித்த வலியும் தாகமும் இருந்ததுனாலதான் இயேசு நான் தாகமா இருக்கிறேன்னு சொன்னாரு. ஆறாவது வார்த்தை, முடிந்தது. நம்ம எவ்வளோ காரியங்களை செஞ்சு முடிக்கணும்னு யோசிச்சோம், முடிக்க முடியாத நிலைமைக்கு பல நேரங்கள்ல தள்ளப்படுறோம். நம்ம பாவங்களுக்கு ஒரு முடிவு வரல, பிரச்சனைகளுக்கு முடிவு வரல, போராட்டங்களுக்கு முடிவு வரல, கண்ணீருக்கு முடிவு வரல, சோதனைகளுக்கு முடிவு வரல அப்படின்னு பல காரியங்கள்ல முடிவை தேடி ஓடிட்டே இருக்கோம். இப்படி முடிவை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கவங்களுடைய வலி என்னன்னு இயேசுவுக்கு தெரியும்.
அதனாலதான் அவரு எல்லாம் முடிந்ததுன்னு சொல்றாரு. இங்கே இயேசு சத்ருவின் ராஜ்யத்திற்கும் ஒரு முடிவை குறிக்கிறார்னு நாம அறிய முடியும். பிதாவாகிய தேவன் தனக்கு கொடுத்த கடமையையும் வெற்றிகரமா செய்து முடிச்சிட்டேன்னு இயேசு முடிந்ததுன்னு சொல்றாரு. ஏழாவது வார்த்தை, பிதாவே உம்முடைய கரங்களில் என் ஆவியை ஒப்படைக்கிறேன். ஒப்படைத்தல். இயேசு தன்னோட ஆவிய பிதாவின் கரங்கள்ல ஒப்படைத்து ஜீவனை விட்டார்னு பாக்குறோம். நாம பல நேரங்கள்ல ஆண்டவர்கிட்ட நம்ம வாழ்க்கைய ஒப்படைக்கணும்னு நினைப்போம். ஆனா பல காரணங்கள்னால அதை சரியா நம்மளால செய்ய முடியறதில்ல. அதோட வலி என்னன்னு இயேசுவுக்கு தெரியும். அதனாலதான் இயேசு என் ஆவியை ஒப்படைக்கிறேன்னு சொல்லி இனி எல்லாமே ஜெயம்தான்னு நமக்கு உணர்த்துறாரு. இப்படி நமக்குள்ள மறைந்திருக்கிற வலிகளுக்கு மருந்தாய்தான் இயேசுவோட சிலுவை வார்த்தைகள் வெளிப்பட்டன. அந்த வார்த்தைகளோட மேன்மையை உணர்ந்து வாழுங்க. ஆசீர்வாதங்களை பெறுக. பரலோக ராஜ்யத்தை சொந்தப்படுத்துங்க. God bless you.